கோவை மாவட்டம் ஆனைமலையில் உள்ள அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயிலில் 9 தட்டுக்காணிக்கை உண்டியல் திறப்பு நேற்று நடைபெற்றது. உண்டியல்கள் எண்ணப்பட்டதில் 22,04,224 ரூபாய் காணிக்கையாக கிடைக்கப்பெற்றது. உண்டியல் திறப்பில் நிகழ்வில் ஈச்சனாரி அருள்மிகு விநாயகர் திருக்கோயில் உதவி ஆணையர் மு. ரத்தினாம்பாள், மாசாணியம்மன் திருக்கோயில் உதவி ஆணையர் முத்துராமலிங்கம், ஆனைமலை சரக ஆய்வர் ப. சித்ரா, திருக்கோயில் கண்காணிப்பாளர், திருக்கோயில் பணியாளர்கள், சலவநாயக்கன்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர். வால்பாறையில் நடைபெற்ற திருமண விழாவில் கலந்து கொண்ட மாநில வியாபாரிகள் சங்க தலைவர் விக்ரமராஜாவிடம் இ-பாஸ் நடைமுறையால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என வியாபாரிகள் தெரிவித்தனர். கோவை மாவட்டம் வால்பாறையில் பிரபல தொழிலதிபரும் 3வது வார்டு நகரமன்ற உறுப்பினருமான JPR Bhaskar புதல்வி ஜாஸ்மின் ஜெபா சாமுவேல் ஆகியோர் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தந்த மாநில வணிகர் சங்க தலைவர் விக்ரமராஜா கலந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த விக்ரமராஜா,
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக இன்று வால்பாறை என்பது சாதாரணமாக தேயிலை தொழிலாளர் நம்பியுள்ள ஒரு பூமியாக இருக்கிறது. ஆகவே இன்று அவர்களுக்கு தரக்கூடிய ஊதிய குறைவால் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் குடும்பத்தோடு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வணிகர்களுக்கு பல்வேறு இடர்பாடுகள், இழப்புகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாற்றுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து முறையிட இருக்கிறோம். குறிப்பாக படகுத்துறை, சுற்றுலாத்துறையை நவீன முறையில் போர்க்கால அடிப்படையில் சீரமைத்து வரக்கூடிய மக்களுக்கு போக்குவரத்து வாகனம் நிறுத்துவதற்கு சீரான நவீன முறையில பார்க்கிங் வசதி ஏற்படுத்தி முறைப்படுத்திட வேண்டும் என்பதை வலியுறுத்த இருக்கிறோம். அதே போன்று மிருகங்களால் ஏற்படுகின்ற தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு அந்த துறை சார்ந்த நிர்வாகிகளை, துறை சார்ந்த அதிகாரிகளை அழைத்துக் கொண்டு பாதுகாப்பு வளையமாக அமைத்திட வேண்டும் என்பதை வலியுறுத்த இருக்கிறோம். இங்கு இருக்கின்ற நகராட்சி கடைகள் ஏறக்குறைய 200க்கும் மேற்பட்ட கடைகள் இருக்கிறது. அதை கட்ட வேண்டும் என்று நகராட்சியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கட்டுவதற்கு முன்பாக முறையான மாற்று இடம் தரப்பட்டு கட்டி நிறைவு செய்யப்பட்ட பிறகு அதில் ஏற்கனவே கடை நடத்தி வருகின்றவர்களுக்கு இன்றைய நியாயமான வாடகை வீதம் நிர்ணயம் செய்து கடை ஒதுக்கிட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது.
ஆனா இந்த இ பாஸ் பத்தி ஏதாவது?
இ பாஸ் முறை நாளை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இன்னும் இ பாஸ் முறை நடைமுறைப்படுத்தினால் 6 மணிக்கு மேல் வாகனம் வரக்கூடாது என்று நிலை ஏற்படுமேயானால் ஒட்டுமொத்த வணிக வாழ்வாதாரமும் இழந்து போவார்கள் என்பதை அச்ச உணர்வோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம்.
பொள்ளாச்சி அடுத்த வேட்டைக்காரன்புதூர் அரசு மருத்துவமனையில் கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. பொள்ளாச்சி அடுத்த வேட்டைக்காரன்புதூர் அரசு மருத்துவமனை சுமார் 75 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டது. இங்கு ஆனைமலை, வேட்டைக்காரன்புதூர், சேத்துமடை, காளியாபுரம் மற்றும் டாப்சிலிப் பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் சிகிச்சை பெற்று பயனடைந்து வருகின்றனர். தற்போது அதிகரித்துள்ள மக்கள் தொகை காரணமாக மருத்துவமனையை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்ததை அடுத்து தேசிய சுகாதார இயக்கம் நிதியின் கீழ் சுமார் 3 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஈஸ்வரசாமி புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பணிகளை பூமி பூஜையுடன் தொடங்கி வைத்தார். இதில் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வால்பாறை நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் பயன்படுத்துவது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி வால்பாறை நகரமன்ற தலைவர் அழகு சுந்தரவள்ளி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரியம் தலைவர் திரு டாக்டர் திப்பம்பட்டி ஆறுச்சாமி கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களிடம் கருத்துக்கள் குறை கேட்டு அறிந்து பாதுகாப்பு உபகரணங்கள் பயன்படுத்துவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி சிறப்புரை ஆற்றினார். தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய துணைத் தலைவர் கனிமொழி பத்மநாபன், நகராட்சி சுகாதார ஆய்வாளர், நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.